வருகின்றதேர்தலில்செந்தில்பாலாஜி இருந்தால் பலமாகத்தான் இருக்கும் என்றும் அவர் இப்போது சிறையில் இருப்பது எங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் வருத்தம் தான் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள சிறுதானிய உணவகத்தை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமி, எளிய மக்கள் காலதாமதமாகாமல் வீடு கட்டுவதற்காக உடனடி அப்ரூவல் கிடைப்பதற்காக திட்டத்தை முதல்வர் துவங்கியுள்ளார். இதில் சதுர அடிக்கு 2 மடங்கு கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக அதிமுகவினர் கூறுவது தவறு என்றும், முன்பு போல அப்ரூவல் வாங்கும் நடைமுறை இருந்தால் மக்களுக்கு எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு செலவாகியிருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றும், அதிக கட்டணம் இருந்தால் முதல்வர் ஆய்வு செய்வார், ஆனால் அப்படி எதுவும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் வருகின்றதேர்தலில்செந்தில்பாலாஜி இருந்தால் பலமாகத்தான் இருக்கும் என்றும், அவர் இப்போது சிறையில் இருப்பது எங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் வருத்தம் தான் என தெரிவித்தார். மேலும் மூத்த அமைச்சர் ஒருவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற பிரேமலதாவின் கருத்து குறித்த கேள்விக்கு, இது எங்கள் கட்சியில் யாருக்கும் துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்பதில் நாங்கள் தான் முடிவெடுப்போம் என அமைச்சர் முத்துசாமி பதிலளித்தார்.